கர்த்தரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். விசேஷமாக சத்தியம் தொலைக்காட்சியில் இதை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள், உலகமெங்கும் இருந்து இந்த நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிற எல்லா தெய்வ பிள்ளைகளுக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். இந்த சத்தியம் தொலைக்காட்சி ஆண்டவர் இயேசுவினால் ஆரம்பிக்கப்பட்டது, அவரால் நடத்தி கொண்டு வரப்படுவது, அவரால் இயக்கப்பட்டு கொண்டிருப்பது. அதனால தான் இந்த சத்தியம் தொலைக்காட்சி திரளான மக்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறது. இதில் எல்லா மகிமையும் அந்த இயேசு ராஜாவிற்கு மாத்திரமே. காரணம், சத்தியம் என்ற பெயரை வைத்தவரும் அவர்தான், இப்படி ஒரு தொலைக்காட்சி ஆரம்பிக்க வேண்டும் என்று கட்டளை கொடுத்தவரும் அவர்தான். நான் சொன்னேன், நான் ஒரு சுவிசேஷகன், எனக்கும் இந்த மாதிரி ஊடகத்திற்கும் செய்தி சேனலுக்கு என்ன தொடர்பு ஆண்டவரே என்று கேட்டபோது, நீ அதை செய்ய வேண்டாம், ஆரம்பித்து அதற்கென்று நான் ஆட்களை எழுப்பி தருவேன், அவள் கையில் அதை ஒப்படைக்க வேண்டும் என்று சொன்னார். அதன்படி அன்பான சகோதரர் ஐசக் லிவிங்ஸ்டன் அவர்களை கர்த்தர் எழுப்பி இந்த ஊழியத்தை தொடர்ந்து நிறைவேற்றும்படி தேவன் அவளை அற்புதமாய் நடத்துகிறதை நான் நினைத்து ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். அதற்கு அவர்கள் விலைக்கிரயம் கொடுத்தார்கள். சொந்த தொழில் காரியத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு நிந்தைகள், பாடுகள், அவமானங்கள், நெருக்கங்களை எல்லாம் சந்தித்து ஒரு விலைக்கிரயம் கொடுத்து தான் இந்த ஊழியத்தை செய்து கொண்டு வருகிறார்கள். அதனால் தேவன் அவர்களை கனப்படுத்தி அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து அற்புதமாய் நடத்தி கொண்டு வருகிறார். இன்றைக்கு உலகம் எங்கும் இருக்கிற லட்சக்கணக்கான மக்கள் அவர்களுக்காக ஜெபிக்கும்படி தேவன் எழுப்பியிருக்கிறார். அதனால் தேவனுடைய கரம் அவளோடு இருந்து அற்புதமாய் நடத்துகிறது. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அதில் போர்டு மெம்பர்ஸாக இணைந்திருக்கிற தேவ பிள்ளைகள் அவர்களும் தியாகத்தோடு இந்த சத்தியம் தொலைக்காட்சியை தொடர்ந்து கொண்டு செல்வதிலே உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஐசக் அண்ணன் சகோதரர் குறிப்பிட்டபடி நிலா சீஃபுட் சந்திரன் அண்ணன் அவர்களை மறக்க முடியாது. ஒரு சமயம் ரொம்ப நெருக்கடியான காலம், இந்த சேனலை நடத்த முடியாது என்று அதை பொறுப்படுத்தவர்களே வந்து, ஒன்று இது கிறிஸ்டின் சேனலாக மாற்றிருங்க அல்லது யாருக்காவது கொடுத்து விடலாம் என்று நெருக்கடியான சூழ்நிலையில் நான் சொன்னேன், ஆண்டவருடைய வார்த்தைக்கு தான் நாம் கீழ்ப்படிய முடியும், நம்ம விருப்பப்படி செய்ய முடியாது, கர்த்தர் ஒரு வழி வைத்திருப்பார் என்று காத்திருந்தேன். ரொம்ப நெருக்கடியான காலம். அதை கேள்விப்பட்டு நிலா சீஃபுட் சந்திரன் அவங்க எங்கள் வீட்டுக்கே வந்துட்டாங்க. வந்து சொன்னாங்க, பிரதர், இது தேவனுடைய திட்டம், இது விட்டுவிடக்கூடாது, என்ன உதவி வேணும்னு சொல்லுங்கள், நான் செய்கிறேன் என்று சொல்லி அவர்களே அதை முன்னெடுத்து செல்வதற்கு ஆண்டவர் அவளை பயன்படுத்தினார். அதனால தான் அவர்களை நினைத்து நாங்கள் தேவனை துதிக்கிறோம். இதுக்கு பின்னால் இன்று உதவி செய்கிற எல்லா தேவ பிள்ளைகள் இப்பொழுது இந்த தொலைக்காட்சிக்கு பலவிதமான விளம்பரங்களை கொடுத்து உதவி செய்கிற எல்லா தொழில் அதிபர்கள், அவர்களுக்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அவர்களுக்காக எல்லாம் ஜெபங்கள் ஏறெடுக்கப்படுகிறது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் நிகழ்ச்சியில் அருமையான நிகழ்ச்சிகள், பிள்ளைகள் நல்ல பாடல்கள் பாடினாங்க. அருமையான ஊழியர்கள் வந்து அன்பான சகோதரர்கள் பாடின பாடல்கள் ரொம்ப ஆசீர்வாதமாக இருந்தது. பிள்ளைகளுடைய நடனங்கள் ரொம்ப மறக்க முடியாதது. ஆண்டவர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. கலச்சேத்திராவிலிருந்து அவங்க பரதநாட்டியத்தின் மூலம் சுவிசேஷத்தை, இயேசுவின் பிறப்பை ரொம்ப அருமையாக அவர்கள் நடித்து, அதாவது நடனத்தின் மூலமாய் வெளிப்படுத்தினது ரொம்ப சந்தோஷமாயிருந்தது. கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிப்பாராக. எல்லாவற்றிற்கு மேலாக சகோதரர் அருள் பிரகாசம் அவர்கள், அவங்க தான் இதில் ரொம்ப முக்கியமானவர்கள். இந்த சுவிசேஷ செய்தியை, அதனுடைய அர்த்தத்தை எல்லாரும் விளங்கி கொள்ளும் வண்ணமாய், கிறிஸ்துமஸினுடைய அர்த்தத்தை ஆண்டவரை அறியாத மக்கள், புதிதாய் பார்க்கிறவர்களும் விளங்கி கொள்ளும் வண்ணமாய் அருமையாக விளக்கி சொன்னார்கள். அதில் ரொம்ப விசேஷமான ஒரு காரியம், அன்பான டாக்டர் பால் தினகரன் அவங்க குடும்பத்தோடு வந்திருப்பது ஒரு பெரிய ஆசீர்வாதம். அவர்களுக்காக, குடும்பத்திற்காக நான் தேவனை துதிக்கிறேன். இந்த வருஷத்தில் எனக்கு ரொம்ப பிடித்த பாடல், எங்கள் ஊழியத்தில் உள்ளவங்ககிட்ட கூட நான் சொன்னேன், சீர்படுத்துவார், ஸ்திரப்படுத்துவார், பலப்படுத்துவார், நிலைநிறுத்துவார். அந்த பாட்டு தான் இந்த வருஷத்தில் எனக்கு ரொம்ப பிடித்த பாடல். நான் அடிக்கடி கேட்ட அந்த பாடல். எங்கள் ஊழியத்தில் உள்ளவங்கள்ட்ட கூட நான் சொன்னேன், இந்த வருஷத்தில் இந்த பாட்டு தான் எனக்கு ரொம்ப பிடித்திருக்கிறது, அந்த வசனங்கள் என்னை தொட்டு ஆசீர்வதிக்கிறது என்று. அதே பாடலை நம்ம மத்தியிலே வந்து பாடினார்கள். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இன்னொரு ரகசியத்தை கூட, ரகசியம் எல்லாருக்கும் தெரிந்தது, சிலர் அறியாமல் இருக்கலாம். இந்த சத்தியம் தொலைக்காட்சியை ஜெபம் பண்ணி ஆரம்பித்தது யார் தெரியுமா? அன்பு சகோதரி ஸ்டெல்லா தினகரன் அவங்க தான். சகோதரர் டிஜெஸ் தினகரன் அவங்க இருந்திருந்தா அவங்க தான் எங்களுடைய எல்லா காரியத்திலும், தம்பி நான் வருகிறேன், நான் வந்து ஜெபிக்கிறேன், நான் வந்து ஆரம்பித்து வைக்கிறேன்னு வருவார்கள். நால்மாவடிக்கு 2 முறை அவங்களாகவே வந்து எங்களுடைய ஊழியத்தை ஆசீர்வதித்தவர்கள். அவங்க இல்லாத நாள் அன்பு சகோதரியை நான் அணுகி கேட்டேன், நான் சகோதரர் இருந்திருந்தால் அவங்க தான் கட்டாயம் வந்திருப்பாங்க, நீங்கள் வரணும் சிஸ்டர், நீங்கள் வந்து ஜெபிச்சு ஆரம்பிக்கணும்னு சொல்லி இந்த சத்தியம் தொலைக்காட்சியை ஆரம்பிக்கிறதற்கு சகோதரி தான் வந்து ஜெபித்து இதை ஆரம்பித்து வைத்தார்கள். அதனால் அந்த இயேசு அழைக்கிறார் குடும்பத்திற்காக நான் ஆண்டவரை துதிக்கிறேன். ஆண்டவர் அவர்களையும் அவருடைய ஊழியங்களையும் மேன்மேலும் ஆசீர்வதித்து பெருக பண்ணி கொண்டே இருக்கிறார். இன்னும் பெருக பண்ணி பல கோடிகளுக்கு ஆசீர்வாதமாய் தேவன் பயன்படுத்தி வருகிறதற்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நேரத்தில் சுருக்கமாய் ஒரே ஒரு வார்த்தையை மாத்திர சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன்.
Joy to the world அந்த தலைப்பில் ஒரு வசனம் நமக்கு திரும்ப திரும்ப சொல்லப்பட்டது. பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 10-11 வசனங்கள். இந்த வசனத்தை மையமாக வைத்துதான் ஜாய் டு the world, உலகத்திற்கு ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி என்று இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டு கொண்டு வருகிறது. இயேசு கிறிஸ்து 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த உலகத்தில் மனிதனாய் வந்த பொழுது இந்த உலகத்திற்கு கொடுக்கப்பட்ட முதல் செய்தி பயப்படாதிருங்கள் என்கிற செய்திதான். பயப்படாதிருங்கள், இதுதான் இந்த உலகத்திற்கு கொடுக்கப்பட்ட முதல் செய்தி. இன்றைக்கு உலகத்தை நீங்கள் நோக்கி பார்த்தீர்கள் என்றால் எங்கு பார்த்தாலும் பயப்படுகிற செய்திகள் வந்து கொண்டே இருக்கிறது. பயம், பயம், பயப்படுத்துகிற சூழ்நிலை. ஒரு பக்கம் பஞ்சத்தினால் உண்டாகிற பயம், இன்னொரு பக்கம் யுத்தத்தினால் உண்டாகிற பயம், இன்னொரு பக்கம் கொள்ளை நோயினால் உண்டாகிற பயம், இன்னொரு பக்கம் இயற்கை சீற்றத்தினால் உண்டாகிற பயம், இன்னொரு பக்கம் தேசத்திலே நடக்கிற பல சம்பவங்களை நாம் பயந்தே வெளியே சொல்ல முடியாத அளவிற்கு உள்ளுக்குள்ளேயே பயந்து கொண்டிருக்கிற சூழ்நிலைகள். இதுதான் இன்றைக்கு நாம் பார்க்கிற காரியம். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிற? பயப்படாதிருங்கள், பயப்படாதிருங்கள் என்று. ஏன் பயப்படக்கூடாது? உங்களுக்கு ஒரு நற்செய்தி. என்ன நற்செய்தி? உங்களுக்காக இரட்சகர் பிறந்திருக்கிறார். அதுதான் கிறிஸ்துமஸ் செய்தி. இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் யாராக இருந்தாலும், கிறிஸ்தவராக இருக்கலாம், கிறிஸ்தவர் அல்லாதவராக இருக்கலாம், கடவுள் நம்பிக்கை கூட இல்லாதவராக இருக்கலாம், ஆனால் உங்களுக்கு ஒரு நற்செய்தி. இயேசு கிறிஸ்து உங்களுக்காக இந்த உலகத்தில் அவதரித்தார். உங்களுக்காக இரட்சகராக அவர் பிறந்தார். உங்களுக்கு ரட்சிப்பை உண்டாக்க இந்த உலகத்தில் வந்தார். நீங்கள் யாராக இருந்தாலும் உங்களை பார்த்து அந்த நற்செய்தி சொல்லப்படுகிறது. உங்களுக்காக இரட்சகர் பிறந்தார், உங்களுக்காக இரட்சகர் பிறந்தார். இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்காக இரட்சகர் பிறந்தார். எனக்காக ஏன் அவர் பிறக்க வேண்டும்? ரட்சிப்பதற்காக. இந்த ரட்சிப்பு என்ற வார்த்தைக்கு பாவத்திலிருந்து ரட்சிக்கிறவர் மாத்திரம் அல்ல. இயேசுடைய பெயருக்கு ஒரு அர்த்தம், தம்முடைய ஜனங்களை பாவத்திலிருந்து ரட்சிக்கிறவர் என்று. ஆனால் இந்த ரட்சிப்பு என்ற வார்த்தைக்கு ஒரு அர்த்தம் உண்டு, முழுமையான ஆசீர்வாதம், a perfect blessing. ஒரு மனிதனுக்கு என்னென்ன ஆசீர்வாதம் தேவையோ அத்தனையும் கொடுக்கும்படிக்குத்தான் இயேசு உலகத்தில் வந்தார். அதுதான் அந்த ரட்சிப்பு என்பது. வெறும் பாவத்திலிருந்து ரட்சிப்பை கொடுக்கிறது மாத்திரம் அல்ல. ஒரு மனிதனுக்கு பலவிதமான தேவை இருக்கிறது. ஒருத்தருக்கு பாவம் அவருடைய பிரச்சனையாய் இருக்கிறது. பாவத்தினால சமாதானத்தை இழந்து விட்டேன், பாவத்தை விட முடியவில்லை, நிம்மதியாகவும் இருக்க முடியவில்லை, யார் எனக்கு விடுதலை தருவார்கள், யார் எனக்கு நிம்மதி சமாதானம் தருவார்கள், இப்படி ஏங்குகிற ஒரு கூட்ட மக்கள். உங்களுடைய உள்ளம் சமாதானத்துக்காக ஏங்கி கொண்டிருக்கலாம். உங்களுக்காக இயேசு ரட்சகர் பிறந்தார்.
இன்னொரு பக்கத்தில் சரீரத்தில் வியாதி வந்துவிட்டால் எவ்வளோ பெரிய குடும்பமாக இருந்தாலும் குடும்பத்துக்குள்ளே பயமும் கலக்கமும் வந்து விடுகிறது, சமாதானம் பாதிக்கப்பட்டு விடுகிறது. ஐயோ, குழந்தைக்கு இந்த வியாதி, கணவருக்கு இந்த வியாதி, என் மனைவிப்படி பலவீனப்பட்டு விட்டாள், அது நம்மை பாதிக்கிறது, சமாதானத்தை கெடுத்து போடுகிறது. அப்போ ஒரு பூரண சுகம், ஆரோக்கியமுள்ள வாழ்வு ஒரு பெரிய ஆசீர்வாதம். இதை கொடுப்பதற்காக இயேசு இந்த உலகத்தில் வந்தார். வெறுமனை பாவத்தை மன்னித்து விட்டு உன் வியாதியிலே கஷ்டப்படு என்று விடுகிற ஆண்டவர் அல்ல. அவர் பாவத்தை மன்னித்து நோய்களை குணமாக்குகிறவர். இன்னொரு காரியம் இருக்கிறது, மனிதனுக்குள்ளே பயம், கலக்கம், பலவிதமான துக்கங்கள், பல பிரச்சனைகள், மனிதனால் வரக்கூடிய நிந்தைகள், நெருக்கங்கள், அவமானங்கள், குறைவுகள், அதனால் உண்டாகிற பாதிப்புகள், அதனால மனதில் வேதனைப்பட்டு நிற்கிற மக்கள் உண்டு. அந்த தேவைகளை சந்தித்து பயத்தை மாற்றி நிம்மதியை கொடுத்து ஒரு பரிபூரண ஆசீர்வாதத்தை கொடுப்பதுதான் ரட்சிப்பு என்பது. அதற்கு தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் மனிதனாக இறங்கி வந்தார். இந்த ரட்சிப்பை நமக்கு கொடுத்து ஆசீர்வதிப்பதற்கு. எனக்கு ஒரு சம்பவம் ஞாபகத்தில் வருகிறது. அநேக ஆண்டுகளுக்கு முன்னால் நாகர்கோயிலிருந்து ஒரு குடும்பத்தார், ஒரு சகோதரன், அவர் கிறிஸ்தவர் தான், ஆனால் மதுபானத்துக்கு அடிமைப்பட்டு குடிக்காம அவரால் இருக்க முடியாது. சம்பாதிக்கிற பணத்தை எல்லாம் குடித்து விட்டு வந்து விடுவார். அப்படி மனைவி எப்படி குடும்பத்தை நடத்துவது, பிள்ளைகளை எப்படி படிக்க வைப்பது, எப்படி உணவு கொடுப்பது, மனைவி தடுமாறினார்கள். கணவரோடு எவ்வளோ பேசி பார்த்தாங்க, கேட்கவில்லை. சண்டையிட்டார்கள், கேட்கவில்லை. குடும்ப சமாதானம் போய்விட்டது. அவர் வாங்குகிற சம்பளத்தை வீட்டுக்கு கொண்டு வருவதே இல்லை. அதனால குடும்பம் பாதிக்கப்பட்டது. மனைவி அடிப்பது, பிள்ளைகள் பயந்து ஓடி ஒளிவது, குடும்ப நிம்மதியே போய்விட்டது. அதனால மனைவி சொன்னாங்க, இவரோடு என்னால் வாழ முடியாது என்று தன் 2 பிள்ளைகளை அழைத்து கொண்டு தன் தாய் வீட்டுக்கு போய்விட்டார்கள். இவர் பார்த்தார், மனைவி போய்விட்டாள், இப்பொழுது என்னை கேட்பதற்கு யாரும் இல்லை, இஷ்டப்படி குடிக்கலாம் என்று சொல்லி குடித்து குடித்து வாங்குற சம்பளத்தை எல்லாம் அதில் போக்கிவிட்டு சரீரத்திலே வியாதி வந்து விட்டது. வியாதி வந்ததுனால வேலைக்கு போக முடியவில்லை. அவர் சொல்லிட்டாங்க, நீ ஒழுங்காக வேலைக்கு வரவில்லை என்று வேலையிலிருந்து அவரை நீக்கிவிட்டார்கள். இப்போ வியாதி, வேலையும் இல்லை, வருமானமும் இல்லை, குடும்பம் பாதிக்கப்பட்டு விட்டது. மனம் உடைந்து இப்பொழுதுதான் தனிமையில் கலங்கின பொழுது, எனக்கு என்ன இருக்கிறது இந்த உலகத்தில், மரித்து விடலாம், தற்கொலை செய்து விடலாம், அந்த எண்ணம் மேலோங்கி நின்றது. ஒரு நாள் காலையில் எழுந்து தான் தன்னுடைய வீட்டு வாசற்படியில் உட்கார்ந்து யோசித்தாராம், என்னால் இந்த மதுபானத்தை விடவும் முடியலை, மனைவியோட சந்தோஷமாய் வாழவும் முடியலை, இப்ப சம்பாதிப்பதற்கும் வழி இல்லை, நான் ஏன் வாழணும், என் வாழ்க்கை முடிந்தது என்று அவர் எண்ணி செத்துட்டா நல்லது என்று நினைத்து கொண்டிருக்கும் போது ஒரு சத்தம் அவருடைய காதிலே தொனித்ததாம்.
இயற்கைக்கு மேற்பட்ட பல காரியங்கள், இந்த சம்பவங்கள் என்னுடைய ஊழிய பாதையிலே சிலருக்கு நடந்திருப்பதை நான் பார்த்திருக்கிறேன். அவருடைய காதில் ஒரு சத்தம் கேட்கிறது, நீ வானத்தின் வாசலுக்கு போ அப்படின்ற ஒரு சத்தம். வானத்தின் வாசலுக்கு போ அப்படின்ற ஒரு சத்தம் காதிலே கேட்டாரு. அவர் உடனே யோசித்து பார்க்கிறார், வானத்தின் வாசல்னா என்னது, அங்கே போகும்படி ஒரு சத்தம் கேட்கிறது, அது எங்க இருக்குது என்பதாக யோசித்தார். அவர் பைபிள் வாசிப்பதில்லை, பைபிள் இப்படி ஒரு வார்த்தை இருப்பதும் அவருக்கு தெரியாது. பக்கத்து தெருவில் அவருடைய உறவினர் வீடு இருந்தது. இவர் துக்கத்தின் நிமித்தமாய் கொஞ்சம் ஆறுதலுக்காக அவருடைய வீட்டிற்கு போனார். அவர்களும் கிறிஸ்தவர்கள், எங்கோ வெளியூருக்கு புறப்பட்டு கொண்டிருந்தார்கள். இவர் போய் துக்கத்தோடு சொன்னார், நான் குடிச்சு குடிச்சு என் மனைவியை வேதனைப்படுத்தி அவ என்னை விட்டு விட்டு போய்விட்டாள். இப்பொழுது குடிச்சு குடிச்சு வியாதி வந்து விட்டது, வேலை நான் இழந்து விட்டேன், செத்து போயிடலான்னு நினைச்சா வானத்தின் வாசலுக்கு போன்னு ஒரு சத்தம் கேட்டது, அப்படின்னா என்னது அப்படின்னு கேட்டார். அவங்க ஆச்சரியமா கேட்டாங்க, என்ன சத்தம் கேட்டது? வானத்தின் வாசலுக்கு போ அப்படின்னு சொல்லி, அப்படின்னா என்னதுன்னு கேட்டார். நாங்கள் அங்கே தான் போகிறோம், அப்படி ஒரு இடம் இருக்குது, வர்றீங்களா எங்கள் கூட அப்படின்னா 3 நாள் அங்கே கூட்டம் நடக்கும், வர்றீங்களா? அப்படி ஒரு இடம் இருக்குதா, நான் வர்றேன்னு சொல்லி அவங்களோடு வந்துட்டார். 4 மாவடியில் விடுதலை முகாம் 3 நாள் நடைபெறும் மே மாதத்தில். அந்த குடும்பத்தோடு சேர்ந்து இவர் வந்தார். அந்த எழுதப்பட்டிருந்தது வானத்தின் வாசல் என்று அங்கு அந்த கட்டடத்திலே பெரிதாக எழுதப்பட்டிருந்தது. அதை பார்த்து இவருக்கு ஆச்சரியம், இந்த வார்த்தை தானே என் காதிலே தொனித்தது. ரொம்ப ஆச்சரியமான விஷயம். ஒரு மதுபானத்துக்கு அடிமைப்பட்ட ஒரு மனிதன், மனைவி அடித்து துரைத்து விட்ட ஒரு மனிதன், தன்னுடைய பாவத்தின் நிமித்தமாக தன்னுடைய குடும்பத்தை பாழாக்கின ஒரு மனிதன், அவனை கூட இயேசு நேசித்து அவனோடு கூட பேசி அவனுக்கு ஒரு விடுதலை கொடுப்பதற்கான வழியை தேவன் உண்டாக்கி கொடுக்கிறார். அதுதான் இயேசுவனுடைய அன்பு. இவன் பாவி என்று ஒதுக்கவில்லை, ஆண்டவர் அவனையும் நேசித்தார். இவனுக்கும் ஒரு விடுதலை தேவை என்று அந்த கூட்டத்திலே பங்கு பெற்றார். முதல் நாள் கூட்டத்திலே அவர் தன் பாவி என்பதை உணர்ந்து கண்ணீரோட மனம் திரும்பி இயேசுவை ஏற்றுக்கொண்டார். ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றார். அந்த மதுபானத்திலிருந்து ஒரு விடுதலை, அந்த எண்ணமே அவரை விட்டு போய்விட்டதாம். அவருக்கு ஒரு பெரிய சந்தோஷம், நான் விட முடியாதுன்னு நினைத்தேன், இந்த பாவத்திலிருந்து எனக்கு ஒரு விடுதலை கிடைத்து விட்டது. ரெண்டாவது நாள் கூட்டத்தில் அவருடைய சரீரத்தில் இந்த தீராத வியாதியை ஆண்டவர் குணமாக்கி விட்டார். வியாதியிலிருந்து விடுதலை. அவருக்கு இன்னொரு பெரிய மகிழ்ச்சி, பாவத்திலிருந்து விடுதலை இயேசு தந்துட்டார், இப்ப வியாதியிலிருந்து விடுதலை தந்து விட்டார். மூன்றாவது நாள் கூட்டம் முடித்து வீட்டுக்கு திரும்ப வேண்டும். என் மனைவி பிள்ளைகளை நான் இழந்து நிற்கிறேனே, நான் போனா என் மனைவி என்னோடு கூட வருவாளா, என்னை ஏற்றுக்கொள்வாளா என்ற எண்ணத்தோட ஒரு ஜெபம் பண்ணிட்டு வீட்டுக்கு போனார். இவர் வீடு போய் சேருவதற்குள்ளாக மனைவி தன் குழந்தைகளோடு வீட்டுக்கு வந்து விட்டார்கள்.
பிரிந்த குடும்பம் இணைக்கப்பட்டு விட்டது. அவருக்கு பெரிய ஆச்சரியம், இயேசு என்கிற ஒரு இரட்சகர் என் வாழ்க்கையில 3 அற்புதங்களை செய்து விட்டார். பாவத்திலிருந்து விடுதலை, சமாதானம், வியாதியிலிருந்து சுகம், ஒரு ஆரோக்கியம், உடைந்து கிடந்த என் குடும்பம் ஒன்றாக இணைக்கப்பட்டு அவர் குடும்பமாய் என்னை சந்திக்க வந்தபோது அவர்தான் இந்த அனுபவத்தை எனக்கு சொன்னார், என் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடந்தது என்று. இதுக்கு தான் இயேசு வந்தார். மதம் மாற்றுவதற்கு வரவில்லை. மதத்தை பற்றி இயேசு பேசவும் இல்லை. யாரையும் மதமாற்றங்கள் என்று இயேசு யாருக்கும் கட்டளை கொடுக்கவும் இல்லை. இயேசு என்கிற நற்செய்தி, இந்த நற்செய்தி இயேசு கிறிஸ்து என்கிற அற்புதமான ஆண்டவர், ரட்சிக்கிறவர், மனிதனை பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து விடுதலையாக்கி மன மகிழ்ச்சியை கொடுக்கிறவர். அவரால் மாத்திரம் எப்படி இதை செய்ய முடிகிறது? அவரால் மாத்திரம் எப்படி ஒரு அற்புதத்தை மனிதர்களுக்கு கொடுக்க முடிகிறது? ஏனென்றால் சிலுவையிலே தன்னை பலியாய் கொடுத்தார். மனிதனுடைய பாவத்திற்கு பரிகாரியாய், சாபத்திற்கு பரிகாரியாய், அவருடைய வேதனைகள் துக்கங்களுக்கு பரிகாரமாய் தன்னுடைய இரத்தத்தை சிலுவையிலே சிந்தி கொடுத்தார். கைகளிலும் கால்களிலும் ஆணி அடிக்கப்பட்டவராய் ரத்தம் சிந்தி மரித்து மூன்றாவது நாள் உயிரோடு கூட எழுந்தார். அந்த இயேசு கிறிஸ்து உங்களுடைய பாவத்துக்காக சாபத்துக்காக சிலுவையில ரத்தம் சிந்தின இயேசு இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நான் இருக்கிறேன் உனக்கு, உன்னை ரட்சிப்பதற்கு, உன்னை மன்னிப்பதற்கு, உன்னை குணமாக்குவதற்கு, உனக்கு விடுதலை கொடுப்பதற்கு நான் இருக்கிறேன் உனக்கே இந்த ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், இயேசுவே என்று அவருடைய பெயரை சொல்லி கூப்பிட்டால் போதும், உடனே அவர் மனம் இறங்கி விடுவார். இரக்கமுள்ள ஒரு நல்ல தகப்பன் அவர். இப்பொழுது அவரை நோக்கி நாம் ஜெபிக்க போகிறோம். ஐயா, எனக்கு பாவத்திலிருந்து விடுதலை வேண்டும், எனக்கு இந்த பாவ பழக்கத்திலிருந்து விடுதலை வேண்டும் என்றால் உன்னுடைய இருதயத்தில் கை வைத்து, இயேசுவே எனக்காக சிலுவையில் நீர் மரித்தீரே, அந்த இரத்தத்தின் வல்லமையினால் என்னை பாவத்திலிருந்து விடுதலையாக்கும் என்று கேளுங்கள். இன்றைக்கு அந்த விடுதலை பெற்றுக் கொள்வீங்க. வியாதியிலிருந்து சுகம் பெற வேண்டுமா? உங்களுடைய வியாதி உள்ள இடத்துல கை வைத்து, இயேசுவே என்னை தொட்டு குணமாக்கும், எனக்கு ஒரு அற்புதம் செய்யும் என்று கேட்டு பாருங்கள். இயேசு அந்த அற்புதத்தை செய்வார். குடும்பத்திலே சமாதானம், கற்பத்தின் ஆசீர்வாதம், கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை, உங்களை பயப்படுத்துகிற காரியம், மன அழுத்தத்தை கொண்டு வருகிற காரியம், உங்களுக்கு நிந்தை அவமானத்தை கொண்டு வருகிற காரியம், இதிலிருந்து எனக்கு ஒரு விடுதலை வேண்டும் என்று சொல்லி விரும்பினால் இன்றைக்கு இயேசுவே என்று கூப்பிட்டு பாருங்கள். அதற்குத்தான் அவர் இந்த உலகத்தில் மனிதனாய் வந்தார். உங்களுக்காக சகோதரனே, உங்களுக்காக சகோதரி, இங்கே வந்திருக்கிற ஒவ்வொருவருக்காக அந்த இயேசு இன்றைக்கு உங்களோடு பேசுகிறார். உனக்காகத்தான் நான் இந்த உலகத்தில் இரட்சகராக பிறந்தேன், உனக்காகத்தான் சிலுவையிலே மரித்தேன், உனக்காகத்தான் உயிரோடு எழுந்தேன். நீ விசுவாசித்தால் உனக்கு அற்புதம் செய்வேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். இப்ப நாம் ஜெபிக்க போகிறோம்.
யாவரும் எழுந்து நின்று ஒரு 2 நிமிடம் நாம் ஜெபிக்கலாம். யாவரும் உட்கார்ந்திருக்கிற யாவரும் எழுந்து நின்று கண்களை மூடி, இதை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் உங்க வீடுகளில் டிவிக்கு முன்னால் உட்கார்ந்திருக்கிறவர்கள், அல்லது உங்களுடைய எந்த தேசத்துல எந்த இடத்துல செல்போன்ல அல்லது உங்களுடைய கம்ப்யூட்டருக்கு முன்னால எங்கிருந்தாலும் ஒரு நிமிடம் கண்களை மூடி இயேசுவை நோக்கி பாருங்கள். அவர் வந்தது உங்களுக்காக, அவர் பிறந்தது உங்களுக்காக, வாலிப தம்பி உனக்காக, வாலிப மகளே உனக்காக. எனக்கு இந்த பிரச்சனைக்கு முடிவே இல்லை, மரித்து போயிடலாமா என்று கலங்கி கொண்டிருக்கிறாயா? மரணம் பிரச்சனைக்கு முடிவு அல்ல. இயேசு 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 என்கிற இரட்சகர், நீ ஏன் சாக வேண்டும், உனக்கு நான் இருக்கிறேன் என்று சொல்லுகிற ஆண்டவர். நீ ஏன் தவறான முடிவெடுக்க வேண்டும், உன்னை வாழ வைக்கிற ஒரு ஆண்டவர் நான் இருக்கிறேன் என்று சொல்லி இயேசு இன்றைக்கு உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். அவரை நோக்கி உங்களுடைய இருதயத்தில் கை வைத்து, இயேசுவே என்னை மன்னியும், இயேசுவே எனக்கு விடுதலை தாரும், இயேசுவே எனக்கு சமாதானம் தாரும், இயேசுவே எனக்கு சுகம் தாரும், இயேசுவே எனக்கு ஒரு விடுதலை தாரும், என்னை ஆசீர்வதியும் என்று உண்மையாய் நீங்கள் கூப்பிட்டால் இன்றைக்கு இப்பொழுது இந்த நாளில் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை இயேசு செய்வார். உங்களை மகிழ பண்ணி விடுவார். இருதயத்தில் கை வைத்து நீங்கள் ஜெபியுங்கள். தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்டு இயேசுவே என்னை ரட்சியும், என்னை மன்னியும், விடுதலை தாரும், சுகம் தாரும் என்று கண்ணீரோடு உடைந்த உள்ளத்தோடு ஜெபிக்கிற மக்களை நினைத்தருளும். இவர்களுக்காக நீர் ஏழ்மை கோலமெடுத்ததை நினைத்தருளும். இவர்களுக்காக சிலுவையில் கைகளிலும் கால்களிலும் ஆணி அடிக்கப்பட்டு ரத்தம் வடிய வடிய தொங்கினதை நினைத்தருளும். இவர்களுக்காக சிலுவையில் பலியானதை நினைத்தருளும். இவர்களுக்காக தானே நீர் ஏழ்மை கோலமெடுத்து வந்தீர் என்பதை நினைத்தருளும். இயேசுவே என்னை ரட்சியும் என்று ஜெபிக்கிற ஒவ்வொருவர் மீதும் உம்முடைய தழும்புள்ள கரம் வைக்கப்படட்டும். இயேசு கிறிஸ்து விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்ற வார்த்தையின்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பாவத்தின் கட்டுகள் அறுக்கப்படட்டும். அவர்களை அடிமைப்படுத்துகிற மதுபானங்களும் போதை வஸ்துகளும் எல்லா பாவ கிரியைகளும் இயேசுவின் நாமத்தில் விலகட்டும். ஒரு விடுதலையும் சமாதானமும் உடைய உள்ளத்தில் வரட்டும். வியாதியினால் பாதிக்கப்பட்டு மரண பயத்தில் கலங்குகிற பிள்ளைகளை தொடுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அந்த நோய்கள் விலகட்டும், மரண கட்டுகள் விலகட்டும், மரண படுக்கைகள் இயேசுவின் நாமத்தில் மாறட்டும். அற்புத சுகம் இந்த நேரம் அவருடைய வீடுகளிலே அற்புதங்கள் நடக்கட்டும். யார் யார் ஜெபிக்கிறார்களோ ஒவ்வொருவரை தொடுவீராக.
மன அழுத்தத்தினாலும் பயத்தினாலும் வாழ விருப்பமுற்று தற்கொலை செய்து கொள்ளலாம் என்று எண்ணுகிற அந்த தவறான எண்ணங்கள் விலகட்டும் இயேசுவின் நாமத்தில். நீர் அவளை ஆசீர்வதித்து அவருடைய துக்கத்தை மாற்றி மகிழ பண்ணும். நீரே இரட்சகர் என்பதை விளங்க பண்ணும். உம்முடைய கரம் தொடுகிறதற்காக நன்றி. விடுதலை கொடுக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். பரிபூரண ஆசீர்வாதம் இந்த வார்த்தைகளை கேட்டு ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பத்திலும் உண்டாகட்டும். ஆண்டவரே, பாவ மன்னிப்பும் சுகமும் ஆசீர்வாதமும் பூரண ஆசீர்வாதம் ஒவ்வொரு குடும்பத்திலும் உண்டாயிருக்கட்டும். அவளை மகிழ பண்ணுவீராக, மகிழ பண்ணுவீராக. நீர் அப்படி ஆசீர்வதித்ததற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் என்று உம்மை துதிக்கிறோம். இந்த சத்தியம் தொலைக்காட்சியை நீர் ஏற்படுத்தி இதை பொறுப்படுத்தி செய்ய அருமையான சகோதரர் ஐசக் அவளை எழுப்பினதற்காய் நன்றி. அந்த மகனையும் அவருடைய குடும்பத்தையும் ஆசீர்வதியும். இதற்கு ஆண்டவரே போர்டு மெம்பர்ஸ் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதியும். இதிலே பணி செய்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரை, செய்தி வாசிக்கிறவர்கள், செய்தி கொண்டு வருகிறவர்கள், செய்தியை தயாரிக்கிறவர்கள், எடிட்டராய் பணி செய்கிறவர்கள், கேமராமேனாய் பணி செய்கிறவர்கள், இதில் பணி செய்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இதற்கு பின்னால் நின்று பணி செய்கிற ஒவ்வொருவர் மீதும் உம்முடைய கரம் இருக்கவும் அவருடைய குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்பட ஜெபிக்கிறோம். இந்த சத்தியம் தொலைக்காட்சிக்கு உதவியாக இருக்கிற எல்லா தொழில் அதிபர்களையும், விளம்பரங்களை கொடுத்து தாங்குகிற ஒவ்வொருவரையும் அவருடைய தொழில்களையும் இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். அதை பெருக பண்ணி ஆசீர்வதித்து செழிக்க பண்ணி மகிழ பண்ணும். உம்முடைய அன்பின் கரம் ஒவ்வொருவரோடும் கூட இருந்து வழி நடத்தட்டும். உம்முடைய நாமத்திற்கே மகிமை வர பண்ணும். இங்க வந்து பாடல் பாடினவர்கள், நடனம் ஆடினவர்கள், ஒவ்வொரு சிறு குழந்தைகள், வாலிபர்கள், பெரியவர்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து மகிழ பண்ணும். எல்லா மகிமையும் துதியையும் வானத்தை பூமியை உண்டாக்கின இயேசு ராஜாவிற்கே உண்டாயிருப்பதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.